வணக்கம் friends, welcome to Mahathi Homes. இன்னைக்கு நம்ம பிரண்டையை எப்படி தோல் உரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ பாருங்க, நான் பிரண்டை எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து முத்தின பிரண்டையிலும் பிஞ்சு பிரண்டையும் எப்படி தோல் உரிக்கிறதுன்னு நான் காட்ட போகிறேன். இப்போ முதல் மூணு தண்டு இருக்கும் பிரண்டையில், ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணு தண்டு வந்து எலசான பிரண்டை, அதனால இதுக்கு தோல் உரிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதனால அந்த முதல் மூணு தண்டை நான் பிரித்து தனியாக எடுத்துக்கிறேன். அதில் இருக்க இலைய மட்டும் நான் கிள்ளி கீழே போட்டுற போகிறேன். அது நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போது அந்த மூணாவது தண்டில் வந்து ரெட் கலரில் ஒரு தோல் போகுது பார்த்தீங்களா, அதை மட்டும் கிள்ளி கீழே போட்டுருங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரி நாலு சைடும் சுற்றி சுற்றி அந்த ரெட் கலர் லைன் மாதிரி போகிற தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ பிஞ்சு பிரண்டையை முடிச்சிட்டோம். இப்போ முத்தின பிரண்டையை எப்படி தோல் எடுக்கிறதுன்ட்டு நான் காட்ட போகிறேன். அதே மாதிரி இலையை மட்டும் நான் ரிமூவ் பண்ணி போட்டுடுறேன். இப்போ பாருங்க, அந்த முத்தின பிரண்டை ஒரு எண்ட்லேருந்து நீங்கள் சும்மா அந்த தோலை தூக்குனீங்கன்னா தானாகவே வந்துடும். அந்த தோல் தானாக மொத்தமாகவே உறிஞ்சு வந்துடும். இப்போ உங்களால் உரிக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கத்தியை வச்சு லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு எண்டில் லைட்டாக கட் பண்ணிங்கன்னா அந்த தோல் அப்படியே அழகாக உறிஞ்சி வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நாலு சைடும் சுற்றி சுற்றி அந்த தோலை உரிச்சு எடுக்கணும் நீங்கள். இப்போ நம்ம பண்ணுறது வந்து மூணாவது சைடு, இப்போ நாலாவது சைடும் அதே மாதிரி உரிச்சு எடுத்துடணும். இப்போ நீங்கள் பிரண்டையை வந்து உரிக்கிறப்ப உங்கள் கையில் வந்து அரிப்பு எடுக்கும். அந்த அரிப்பை வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கங்க. ஏதாச்சும் ஒரு எண்ணெய், உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை வந்து கையில் தடவிட்டு நீங்கள் வந்து பிரண்டையை தோல் உரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கை வந்து அரிப்பு எடுக்காது. இது ஒரு சின்ன டிப்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பிரண்டையை நான் முத்தின பிரண்டையை உங்களுக்கு தோல் உரித்து காட்டுறேன். அதே மாதிரி ஒரு எண்டில் லைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா போதும், அது தானாகவே உறிஞ்சி வந்துடும். அதை பாருங்கள், அந்த அது உள்ளே இருக்க சதை தனியாக அந்த தோல் தனியாக தெரியுது வருது பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது வருது பாருங்கள், தோல் தனியாக அந்த சதை தனியாக இருக்குது. அதே மாதிரி நாலு சைடு சுற்றி சுற்றி நீங்கள் தோல் எடுக்கணும். அவ்வளோதான், நம்ம தோல் உரிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா